அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி பதிவில் வகுப்பு 4 தமிழ் இரண்டாம் பருவ தொகுத்தறி மதிப்பீட்டிற்கான விடை குறிப்புகளை பார்க்கலாம். பகுதி 1 பொருத்துக. ஆவல் விருப்பம், சவாரி பயணம், இன்சொல் இனிய சொல், தன்னென் கதிர் நிலவின் ஒளி, ஏற்றம் உயர்வு. பகுதி 2 சரியா தவறா. பனிமலை திருவிழாவிற்கு அழைத்தது முதலை. தவறு. மன்னரைப் போலவே நாயும் இரக்க குணம் கொண்டிருந்தது. தவறு. தகவல்களை சேகரித்து வைக்கும் இடம் அறிவுக் களஞ்சியம். சரி. கன்னடத்தில் ஒகே என்றால் வெண்மையை குறிக்கும். தவறு. திருமணத்தில் யானை ஊர்வலம் நடத்த விரும்பினார் உழவர். சரி. பகுதி 3 இப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள சொற்றொடரில் உள்ள இணைப்புச் சொல்லை வட்டமிட வேண்டும். இந்த பகுதியில் இணைப்புச் சொல்லுக்கு வட்டமிட்டு கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கங்க. பகுதி 4 இப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள சொல்லை வாக்கியத்தில் அமைத்து எழுத வேண்டும். குலை குலையாய் தென்னை மரத்தில் தேங்காய் குலை குலையாய் காய்த்துள்ளது. பளீர் பளீர் மின்னல் பளீர் பளீர் என மின்னியது. கீச் கீச் பறவைகள் கீச் கீச் என கத்தின. அருமை அருமை ஆசிரியர் அருமை அருமை என பாராட்டினார். சிலு சிலு காற்று சிலு சிலுவென வீசியது. பகுதி 5 தொடர்களை வரிசைப்படுத்துக. இங்கே 5 தொடர்கள் கொடுத்துருக்காங்க, அதையே வரிசைப்படுத்தி எழுதணும். உழவர் நிலத்தை ஏர்கொண்டு உழுதார். நெல்மணிகளை விதைத்தார். கதிர்கள் செழித்து வளர்ந்தன. முற்றியதும் அறுவடை செய்தார். வணிகர்களிடம் விற்று பணம் பெற்றார். பகுதி 6 அட்டவணையை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. கடிகாரத்துடன் தொடர்புடைய சொல் இரவும் பகலும். வருத்தம் என்பதன் எதிர்ச்சொல் உள்ள தொடர் மகிழ்ச்சி அடைகிறோம். குருவி காகம் வராமல் பார்த்து கொள்பவர் காவல்காரர். விலங்கு மறைந்துள்ள தொடர் யானை ஊர்வலம். உடையுடன் தொடர்புடைய சொல் சரிகை வேட்டி. பகுதி 7 இந்த பகுதியில் ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க, அதை படிச்சுட்டு கீழே கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடையளிக்கணும். வீட்டின் கூரை எதனால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது? இலைத்தழை. சின்னு யார்? பூனை. மர வீட்டுடன் தொடர்பில்லாதது தூரமான. நண்பர்கள் சின்னுவை தேடி வர காரணம் யாது? வீடுகள் மூழ்கியதால். தாழ்வான இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் உயரமான. பகுதி 8 இப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள சொற்றொடருக்கு நிறுத்தல் குறியிட்டு எழுத வேண்டும். இதற்கான விடை குறிப்புகள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. இதை பார்த்து காப்பி செய்து கொள்ளுங்கள்.
பகுதி 9. இப்பகுதியில் மரம் மேகத்திற்கு ஒரு கடிதம் எழுதியுள்ளது. இதை படித்துக்கொண்டு கீழே கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடையளிக்க வேண்டும். இந்த கடிதம் எழுதப்பட்ட காலம் கோடை காலம். நீ எப்பொழுது மழையை பொழிவாய்? யார் யாரிடம் கேட்டது? மரம் மேகத்திடம். இந்த கடிதத்தை எழுதியது யார்? மரம். பொழிதல் என்ற சொல்லின் பொருள் யாது? பெய்தல். நீ கடிதம் எழுதினால் யாருக்கு எழுதுவாய்? ஏன்? சூரியனுக்கு எழுதுவேன். வெப்ப கதிர்வீச்சை குறைக்கும்படி கேட்பேன். 10. உரையாடலை நிறைவு செய்க. இந்த பகுதியில் பட்டாம்பூச்சியும் சிறுவனும் உரையாடிருக்கிற மாதிரி ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க. இந்த பகுதிக்கான விடை குறிப்புகளை நாம் எழுதி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கங்க. பகுதி 11. விளம்பரத்தை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இந்த பகுதியில் அருவி பொம்மை கடை அப்படின்னு ஒரு விளம்பரம் கொடுத்துருக்காங்க. இந்த விளம்பரத்தை படிச்சுட்டு கீழே கேட்டிருக்கிற வினாக்களுக்கு விடையளிக்கணும். பொம்மை கடை உள்ள இடம் ஈரோடு. தள்ளுபடி வழங்க காரணம் சுதந்திர தினம். பொருந்தாததை தேர்ந்தெடுக்க. இதில் பொருந்தாதது பஞ்சு பொம்மைகள். விளம்பரத்தில் உள்ள முழக்கத்தொடரை எடுத்து எழுதுக. குழந்தைகளின் மன நிறைவு எங்களின் உயர்வு. நீ வாங்கும் பொம்மை எது? ஏன்? மண் பொம்மைகள். ஏனெனில் களிமண்ணை கொண்டு அதுபோன்று பொம்மைகள் செய்ய எனக்கு பிடிக்கும். பகுதி 12. படத்தை பார்த்து 5 தொடர்களை உருவாக்கி எழுதுக. இந்த பகுதியில் ஒரு படம் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நாம் 5 தொடர்களை உருவாக்கணும். சிறுமி ஊஞ்சலாடுகிறாள். சிறுமி பந்து விளையாடுகிறாள். சிறுவன் பட்டம் விடுகிறான். குழந்தைகள் பூங்காவில் விளையாடுகின்றனர். வானில் மேகங்கள் காணப்படுகிறது.